திருமாலை திருநாமம் திருமாலை திருநாமம் தினம் தினம் உரைவோர்க்கு, திருமாலை திருநாமம் தினம் தினம் உரைவோர்க்கு தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்து
தெளிந்து இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்து
தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்தே மனநிறைந்தாவோ ஹரிஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணா.
ஹரிஓம் நமோ சிவ நாராயணா.
அடியார் வினை தீர்க்கும் பரிபூரணா ஹரிஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீநமோ. வேதம் படைக்கவும் விமலனளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய்.
வேதம் படைக்கவும் வினைகள் தீர்க்கவும் ஆதிநாராயணனை அழைத்து நீ படைக்கின்றார்.
வேதம் படைக்கவும் விமலனளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய்.
நாராயணா ஓம் நமோ நாராயணனே.
தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அளக்கின்றாய்.
தினமோர்க்கும் தினப்படி நடக்கின்றார்.
தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அளக்கின்றாய். போதும் நீதானே இந்த உலகிலே,
ஓடும் நல்லா இந்த உலகிலே,
போதும் நீதானே இந்த உலகிலே, பலவழியிலே நல்லிசையினிலே.
ஓடும் நல்லா இந்த உலகிலே, வடிவிலே நல்ல இசையிலே.
போதும் நீதானே இந்த உலகிலே, பலவடிவிலே நல்லிசையிலே தேவா ஹரிஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணா.
அதிகாலை வினை தீர்க்கும் ஆதி நாராயணா.
ஹரிஓம் நமோ ஸ்ரீமன்
நாராயணனே.
நாராயண நமோ நாராயண ஹரிஓம் நமோ நமோ நாராயண. அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, சூத்திர பிரியா சூர்யா, கனகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யாமோ அதிகாலையில் சாண முதலிய சந்தியா வந்தன கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்தில் 21 நரமோடு கூடிய ஓசை ஒளியை தரித்து சகஸ்ர நாமங்கள் எல்லாம் ஸ்தோத்திரம் செய்து கொண்டு தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற அடிப்படை கிணங்க மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாய் தந்தையை வணங்குவது உலகத்துடைய அனைத்து ஜீவனுக்கும் இறைவன் வகுத்த நியதி. அந்த நியதிக்குட்பட்டு சக்தி லோகம் சென்று எனது தாயாகப்பட்டவள் ஆயகலைகள் 64 ஏய உணவுக்கு எடுத்துக்காட்டி வழியிருந்தார். அப்பேற்பட்ட கலைவாணியை தொழுதாகிவிட்டு அந்த சராசரத்தை அகில உலகத்துடைய ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்பு பொறுப்பு ஏற்றுள்ளவன் என்பது பிரம்மதேவன். அன்னவனை ஆழத்திலே, ஏனை ஆழத்திலே, வரும் காலத்திலே, அனுகூலத்திலே, மூலத்திலே பிரம்மதான் என்று வாசம் எடுக்கிறார், பிண்டம் பிடிக்கின்றார் என்று சொல்லக்கூடிய வந்து பிரம்மதேவனை தரிசித்து ஆசைப்பட்டு கைலாயம் சென்று எனது மாமன் மாமியாகப்பட்ட பரமசிவன் பார்வதியை தொழுது ஆசைப்பட்டு பிறகு பாட்டன் சென்றேன். எனது பாட்டன் அந்த ஸ்ரீமன் நாராயணன் தரிசித்தேன். காரணம், அருளினாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை என்ற ரீதியிலே அனைத்து உயிர்களுக்கும் சகல விதமான செல்வங்களும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலே எனது பாட்டி அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுதாகிவிட்டேன். இப்படி கலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துதிக்கப்படுகின்ற நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஓர் கலகம் செய்யப்படுகின்றார். என்னுடைய சிரமமாக ஆயிரத்தி சுக்குநூறாக வெடிக்க கடவுள் எனக்கு நாமத்தை நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஹரி ஓம். சாபம் சாபம். டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா சிரிக்கிறீங்க நீங்க. அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் அடிச்சு அடிப்பாரு டமுக்கு டப்பாடி. ஏன்னா ஆட்டம் பாடம் பூரா அடிச்சாங்கல்ல, அந்த நினைப்புலேயே இருக்காங்க பூரா. பாத்திரம் அறிஞ்சு பிச்சை எடு, கோத்திரம் அறிஞ்சு பொண்ணை போடுறாங்க. அது மாதிரி எந்த பாத்திரம் எந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்றவாறு இருக்கணுன்றது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நக்கலு நையாண்டி மேலமா நையாண்டியான்னு கேட்கிறேன். நையாண்டி தான் இன்னைக்கு உங்க மேல பூரா ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக உங்களை போய் நான் நையாண்டி மேல சொல்ல முடியாது. ஆக மொத்தத்திலே மிருதுவான அங்கம். இந்த அங்கம் என்பது உள்ளம் ரொம்ப மிருதுவா கொஞ்சம் மென்மையானது. இந்த ரோஜா பூ இருக்கு இல்லையா, அந்த ரோஜா பூ இதழ் போன்று மென்மையாக இருக்கக்கூடிய அங்கம், அதான் மிருதுவான அங்கம். அதுவே மிருதங்கம். அந்த மிருதங்கத்தை போட்டு இப்படி மாட்டடி மாட்டடியா அடிச்சுட்டே கிடக்குறீங்க. ஏய்யா, என் தலை வெடிக்கிறதுக்கு வாங்க.
சோழராஜ் ராஜநடிகர் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்கிறோம்.
நன்றி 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 நன்றி.
மாமா கீதபுரன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து கொள்கிறோம்.
வாழ்க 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 கலைஞர்களை கௌரவப்படுத்தக்கூடிய வகையிலே மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய ராஜநடிகர் SP Solairaj குடும்பத்தார்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பில் சிறந்தாத வணக்கங்கள் கோடி பல. அனைவரும் நலமோடு வாழ்க. நன்றி, கண்டிக்காத வணக்கம். ஏனென்றால் என் நன்றி கொண்டாருக்கு உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்றார் வள்ளுவன். வள்ளுவனுடைய கூட்டுக்கிழங்கு வந்தாரை வாழ வைக்கக்கூடிய வல்லமை நாட்டிலே படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி இருந்தாலும் மும்மூர்த்திக்கும் சிறந்த மூர்த்தி எம்மூர்த்தி என்றால் அவரே விநாயகமூர்த்தி. அப்பேற்பட்ட விநாயகமூர்த்தி தான் நமது அம்மாபட்டி மண்ணிலே வளம்புரி விநாயகராக காட்சி கொடுத்து கருணை கொண்டிருக்கிறார். ஆக மொத்தத்திலே விநாயகரை தொழ வேண்டும், வினையெல்லாம் தீர்ப்பான நம்பிக்கை. எத்தனை விதமான தெய்வங்கள் இருந்தாலும் முதற்கண் அல்லவா, மூர்த்தி அல்லவா, மும்மூர்த்திக்கும் சிறந்த மூர்த்தி அல்லவா என காத்தாலே வலம்புரி பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். ஓ ஓ பிள்ளையார் துணி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். அல்லல்வோம் வழிவிடுவோம் சொல்வினை போம், அல்லல்வோம் வழிவிடுவோம் சொல்விடுவோம். பாலாடையில் துயில்வோம் மருமகனானையார் பிள்ளையார் துணி போட்டு எழுதிடுவோம், எந்த உயர்ந்திடுவோம். வேலமுகம் கொண்ட வடிவானவள் மகா விஷ்ணுவின் தெய்வ திருமேனியல். வேலமுகம் கொண்ட வடிவானவள் ஸ்ரீ விஷ்ணுவின் தெய்வ திருமேனி. பாலும் தெளிதேனாய் இனிக்கின்றவள், பாலும் தெளிதேனாய் இனிக்கின்றவள், நாம் படிப்பதற்கு அருளை எண்ணி கொடுக்கின்றவள் ஞான பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த எல்லாமே உயர்ந்திடுவோம். கண்கண்ட முதற் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவள் ஞானம் ஊட்டியவள். காட்டியவன் ஞானம் ஊட்டியவள். என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே, என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே, என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே வாழ்வில் ஏற்றதொரு வாடியுள்ள அந்த பிள்ளையார் புலி போட்டு எழுதிடுவோம். எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். கணபதியை தினம் தொழுவோமே, உயர் கல்வி செல்வோம் வீரம் பெறுவோமே. கணபதியை தினம் தொழுவோமே, கல்வி செல்வம் என்று பெறுவோமே. மனதிலும் செயலிலும் ஆரோக்கியம், மனதிலும் செயலிலும் ஆரோக்கியம், உங்கள் உடலிலும் செயலிலும் ஆரோக்கியம் என்று மாறாத பேரின்ப சௌபாகியம் தரும் பிள்ளையார் துளி போட்டு எழுதிடுவோம். எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம். உயர்வுக்கு வழிகாட்டக்கூடிய வடபுரி விநாயகரை தொழுது வினைகளாம் தீர்ப்பை நம்பிக்கை ஏற்பட்டு விட்டாலும் இந்த உலகத்தை நாம் வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் அடிப்படை தேவை காரணங்களை புரிந்து கொள்வதற்கு மும்மூர்த்தி என்று சொன்னேன். மும்மூர்த்தி என்றால் படைக்கக்கூடியவன பிரம்மன், காக்கக்கூடிய உணவு சிவன். ஆனால் உலகத்திலே அழிக்கக்கூடிய கடவுளாக இருந்து விட்டால் ஆதி என்ற நாராயண பெருமாள் ஈசன், காக்கக்கூடிய பாட்டர் மகாவிஷ்ணு. இப்படி எல்லாம் ஒவ்வொரு நிலையிலும் தன்னிலை மாறாமல் தன்னுடைய பதவியை பொறுப்பாக தக்க வைத்துக் கொண்டு அவரவர் கடமையை செய்கிறார்கள். கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று பகவத்கீதையில் என் பாட்டன் சொல்வதை கொண்டு நாமும் இந்த இடத்தை கடமையை செய்து வந்திருக்கிறோம். அதற்கு தேவை அடிப்படை தேவை மூன்று. அந்த மூன்று என்பது ஓ ஏயா உங்க புத்தி அங்கே போகுது? என்ன நீங்க அவர் கண்ணோட்டத்திலே இருக்கிறீங்க. சரக்கு சரக்குன்னா ஏன் சரக்குன்னே உங்க புத்தி எங்க போகுது? நான் சொல்லக்கூடிய உண்ண உணவு உடுத்தபடி இயற்கை இருப்பிடம் அது மட்டும் கிடையாது. அதற்கு அடிப்படை தேவையாக ஒரு மனிதன் வேணும்னா கல்வி, செல்வம், வீரம் என்பது வேண்டும். அதே சமயத்தில் சிவனை கும்பிடுவர்களாம் போடுவது நெத்தியிலே பட்டை என்பார்கள். அதற்கு பெயர் திருநாமம். அந்த பட்டை என்று சொல்லக்கூடியது பசுபதி பாசமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அங்கே மூன்று தான். அதே அறிவு போடுவது அரிநாமம். அந்த அரிநாமத்தை அழகப்பட்டது ஆணவம், மாயை, கர்மம் என்பார்கள். இப்படி மூணு மூணா எத்தனை மூணு நாங்க போட்டிருக்கோம் தெரியுமா?
இன்னும் 3 நாள்ல மூணு மூணா கிடைக்கும். 3 நாள்ல மூணு மூணா கிடைக்கும்.
எனக்கு சாயந்தரமே கிடைச்சிருச்சு. நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு கிடையாது. ஆனா எனக்கு தேவை கிடைப்பது இரண்டு. அந்த இரண்டு தான் மனிதனுடைய. எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு பூரா நீங்க மூணவே போட்டு நினைச்சிட்டே இருக்கீங்க. நான் சொல்வது அடிப்படை கருத்து ரெண்டு தான். இந்த ரெண்டு இருந்தாலே மனிதனாகப்பட்டவன் வாழ்க்கைக்கு அடித்தளத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். 100 வயது வரைக்கும் வாழலாம். ஏன்னா அந்த ரெண்டு ரெண்டு சொல்லும் பொழுது நீங்க எடுத்து பாருங்க, எதிர்ப்பதம் வாதினா அதுக்கு வந்து பிரதிவாதி, அதானே உண்மை. வாதம் இருக்கும்போது இங்க பிரதிவாதம் வேணும் இல்லையா? அப்ப இன்பம் அப்படின்னா துன்பம், இரவுனா பகல், மேடுனா பள்ளம், உயர்வுனா தாழ்வு, ஏழை என்றால் பணக்காரன், வரவு என்றால் செலவு. இருந்தாலும் இந்த இடத்தில் பிறப்பு என்றால் இறப்பு. அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் சரியாக வருவது ஒரு மனிதனாகப்பட்டவன் இறந்து விட்டால் அவை எங்கே சொல்வான் என்றால் ஒன்று சொர்க்கம், இன்னொன்று நரகம். அதுவும் இரண்டு தான். ஆனால் அங்கே சொர்க்கத்துக்கு போகிறவன் புண்ணியம் செய்திருக்க வேண்டும், நரகத்துக்கு போகிறவன் பாவம் செய்திருக்க வேண்டும். அந்த புண்ணியம் பாவம் எல்லாம் இரண்டு தான். இந்த ரெண்டு ரெண்டா சொல்லிக்கிட்டே இருக்கலாம்ல. அதனால நான் இந்த உலகத்திலே அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த சகல பாவங்களையும் தீர்க்கக்கூடியவள் ஓம் மகாசக்தி காளி. அவள்தான் நம்மாபட்டி மண்ணிலே காளியம்மனாக மாரியம்மனாக இங்கேயும் ரெண்டு பார்த்தீங்களா, ரெண்டு அம்மனாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆக மொத்தத்தை நாம் செய்த பாவங்களை தீர்க்கக்கூடியவள் ஓம் மகாசக்தி காளி. தாயை தொழுது கழகத்தை ஆரம்பிப்போம். KR Raj, KR Raj ஒளிவிரைகள் அற்புதம் அற்புதம், மிகவும் நன்றி நன்றி. பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, பாடியன போதிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா. அம்மாவட்டி மாரியம்மன் காளியம்மன் சங்கதிக்கே வந்தோம், எங்கள் குறை தீருமம்மா. ஆ ஆ ஆ ஆ. தூதுவளையலையரைச்சு தொண்டையிடத்தான் நினைச்சு.
மாமன் கிட்ட தேவையில்லாத பாட்டு.
இவ்வளவு தூரம் சாமியை பத்தி எவ்வளவு தூரம் புகழ்ந்து வரீங்கன்னு பார்த்தா தூதுவளை எல்லாரும் பாடுறீங்க.
கண்ணு
ஆனா அந்த ராதாச்செழிப்புல வர்ற நேரம் கூட அந்த பாட்டை பாடிருக்கீங்க.
இந்த இளவு பாட்டா லவ் பாட்டா? ஏன்னா ஒரு வார்த்தை முன்னால போட்ட உடனே அது அடையாள குறி, அது இன்சில்வாங்க, அது மாதிரி ஒரு போடுறாங்க. லவ் பாட்டுக்கு முன்னால
பாடுறாரு அந்த காளியம்மே மாரியம்மன் மேல சொல்லாம பாடிருக்கணும்.
நான் ஆத்திரத்தாய பாடுறேன், நீங்க ஏன் தவறா நினைக்கிறீங்க?
நீங்க தான் தூதுவளைன்னு நாங்க என்னமோ நினைச்சிட்டோம்.
வாத்தியாரே, ராமதாஸை பத்தி உங்களுக்கு தெரியாது. நல்ல குரல் எடுத்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளை கூட பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா என்ன பண்ணுவாரு தெரியுமா? நம்ம ஊரை குடும்பம் பண்ணுவார். பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஊமை ஊரை கெடுக்கு, பெருச்சாளி வீட்டை கெடுக்க. அந்த மாதிரி சில பேர் பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டிடுவாங்க. அது மாதிரி அவரு நான் பாடினது ராகம் ரேவதி, அப்படி அந்த ராகத்தை தொட்டு காட்டணும்னு இவர் வாசிச்சு காட்டுறாரு. சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன், பாட்டுக்கு நாரதன் என்பாங்க.
அதே
பாடுவது என் கடமை தானே, வாசிக்கிறது உங்க கடமை தானே.
ராகத்துல சாமி, அதே ராகத்துல சாமி பாட்டு பாடணும்.
எப்படியா ஏய் சாமி
தூதுவளை அரைச்சு ராதாச்செடி கொடுத்து என்ன பண்ண புரிய
ஏன் சிக்கல்ல மாட்டிடுறேன். இதை போய் ராதா யாரு? ஏன்னா என் பாட்டன் கண்ணனுக்கு ஒரு ராதை இருந்தா உங்களுக்கு தெரியுமா? அது வார்த்தை வந்தேன்.
போயிடாதீங்க.
சரி இருக்கட்டும், நீங்க நினைக்கிற சில பேருக்கு நினைப்புதான் பொழப்ப கெடுக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்?
உத்தராச நீங்க போயிடாதீங்க. அந்த பிள்ளை உத்தராச கோட்டைக்கு பதிலாக வேற கோட்டை ஏற்றுவாங்க.
தரித்திரமா பிடிச்சிருக்கு, நாம அதை செய்ய வேலையை பாரியா நீ முதல்ல. ஆக எப்படி அந்த ராகத்தை சாமி பாட்டு இல்ல, தத்துவ பாட்டு இல்ல, காதல் பாட்டு, எல்லா பாட்டும் கலந்துருக்கு. எப்படி வாத்தியார்? ஆயிரம் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கு முகத்தை காட்டி இருள் நீக்கி தந்தாய் போற்றி போற்றி. மரத்தை வச்சவே தண்ணி ஊத்துவா, மனச பார்த்துதான் வாழ்வ மாத்துவா. ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனையே சுமப்பான். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் சொல்லலாமா?
எங்களுக்கு குறை உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாய் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாழலாமா? மாறி மகமாயி கருமாரி அபிராமியின் பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீழும் மனதில் நிம்மதியும் தேவையல்லவா? தாயே நிம்மதியும் தேவையல்லவா?
உங்களுக்கு குறை உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
அடியேன் தாய் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாழலாமா? ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை சூழும் நல்லதில்லை, உன்னை போல இவ்வுலகில் நல்லதொரு தெய்வமில்லை. கருமாரி திருக்கோவில் வந்தேன் அம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உயிர்கள் குழந்தை இணையாதடி.
அம்மா ஜெகதீஸ்வரி,
அம்மா ஜெகதீஸ்வரி, உயிர்கள் குழந்தை இணையாதடி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும், சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு குறை உண்டு,
அதனை நான் சொல்லலாமா?
வெண் சங்கநாதமலை மங்கள மணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்டியே. வெண் சங்கநாதமலை மங்கள மணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்டியே. முத்துமணி பாதங்களில் ரத்தின சலங்கையோடு சொந்தமாக உன்னழகு துள்ளி விளைந்த ஊர் உன்னை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா தில்லை காளி இந்த உலகாலும் திரிசூலி.
அம்மா தில்லை காளி உலகாலும் திருசூலி.
அம்மா பக்தி காளி அம்மா இந்த ஊராலும் திரிசூலினி. சிவனாட நீ போட்ட கதையும் பொய்யே, அவனாட்டத்தனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாய தில்லை காளியே, காளியம்மனே எங்கள் மாரியம்மனே.
எங்களுக்கு குறை உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா?
அடியேன் தாய் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வரலாமா? காளி மகமாயி காளி மாரி அபிராமியே ஆடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகளும் வந்து விழும் மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வரலாமா? செல்ல மகன் வரலாமா? செல்ல மகன் வரலாமா? நன்றி நன்றி நன்றிங்க. தாயை போற்றி வணங்கி தகுதியான அருமையாக பாடலை பாராட்டக்கூடியவர்களை அன்பளிப்பு கொடுத்து அறிவுக்கு வேலை பெருக்கக்கூடிய வகையிலே ஒரு கேள்வி கடையும் தொடுத்திருக்கிறார்கள். நாரதத்தை எல்லாம் கேட்டுக்கிறாராம் ஒரு சில கேள்விகள்லாம். என்னதுங்க இருப்பீங்க தொட்ட இதெல்லாம் இந்த கட்டைக்கு பெரிய மகிமை இருக்கு. உண்மையிலே இதுக்கு ஒரு மகிமை இருக்கு. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக அரங்கேற்றத்தை வந்து அதுக்கு ஒரு மகிமை இருக்கு. அதை அவங்ககிட்ட அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில், இந்த பதிலை நாம் தெரிவிப்பதற்கு இந்த நல்ல ஒரு வேலை. ஏன்னா அறிவாளிக்கும் அறிவாளியும் சேர்ந்து விட்டால் 3 வழி, அறிவாளிக்கும் முட்டாளும் சேர்ந்து விட்டால் 2 வழி, முட்டாளும் முட்டாளும் சேர்ந்தால் 1 வழி என்பார்கள். இது அம்மாபட்டி என்பது அறிவாளிகள் கூடியிருக்கக்கூடிய திருச்சபை. சபை அறிந்து பேசு, அதிலும் சமயம் அறிந்து பேசு, இல்லை என்றால் பேசாது இருந்து பழகுகின்றார்கள். சபையை மதிக்க கற்றுக்கொள்வதற்கு உலகத்திற்கெல்லாம் வழிகாட்டியாக திகழக்கூடியவன் நாரதன். எனது கொள்கைகளும் கோட்பாடுகளும் சரியாக நடப்பதற்கு இந்த இடத்தை கால் வைத்திருக்கிறோம். கால் வைத்தால் தான் கழகம், இல்லை அது நாடு கடக்கும் போது நன்மையாகும். அந்த நன்மையை செய்வதற்கு நானும் இந்த இடத்திலே தயாராக என் பணியை செய்ய வேண்டும். என்னால் பணி செய்யும் பொழுது அதற்கு இடையூறாக யாரும் எந்த தடையும் வந்துவிடக் கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக கவனமாக செயல்பட வேண்டும். அப்படி இருந்தால் தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் என்பது அரசனுடைய கணக்கு. நாட்டை காப்பாற்றுவது இப்போதைக்கு நம்ம கையில கிடையாது. ஏனென்றால் மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியாக முறையாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் இந்த உலகத்திலே வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோல் உயரும் என்பார்கள். செங்கோல் பிடித்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்யக்கூடிய இந்த புண்ணியமான பூமியிலே அந்த நீர் இல்லாமல் வாழக்கூடிய மன்னர்கள் எடுத்துக்காட்டு வாழ்ந்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் 1000 சான்றுகள் உண்டு, அடையாளங்கள் உண்டு. நாமெல்லாம் இந்த தமிழர்கள்லாம் அடையாளத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு குடும்ப வாழ்வில ஒரு கணவன் மனைவி மணவரையில் இருந்து தாலி கட்டுறாங்கன்னா நமது நாட்டுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், நீ எத்தனை உடை வேணாலும் அணிஞ்சுக்க, ஆனா தாலி கட்டும் போது ஒரே ஒரு கூரைப்புடவை கட்டணும். அந்த கூரைப்புடவையை கட்டித்தானே மஞ்சள் கயிற்றுல நான் அந்த மங்கள நான் அப்படின்ற தாலி கயிறு கட்டுறாங்க. நீங்க பாத்தீங்களா அந்த 10 நிமிடம், அதாவது 3.75 நாழி என்பது ஒரு அந்த முகூர்த்த நேரம். 3.75 நாழி என்பது 1.5 மணி நேரம். ஏன்னா நாடி என்பது 24 நிமிடம். 3.75 நாழிகைக்கு 1.5 மணி நேரம் 90 வினாடிகள். அப்ப அந்த 90 நிமிடங்களுக்கு நாம் என்ன செய்யணும்னு கணக்கு போட்டு பார்க்கும்போது அந்த கலாச்சாரத்தில் மிகுந்த தமிழ் பெண்கள் அந்த கூரைப்புடவையை 1.5 மணி நேரம் கட்டி இருக்கிறது பெரும்பாடா இருக்கு. பாத்தீங்களா? தாலி கட்டி முடிச்சா எங்கடா பொண்ணு மாப்பிள்ளை காணோம்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிருக்காங்களா? ஆமா, அவங்க சொல்லுவாங்க, நம்மகிட்ட நமக்கெல்லாம் தான் தெரியாதப்பா, நம்ம என்னத்தை கண்டோம், நம்ம என்னத்தை கண்டோம், நம்ம என்னத்தை கண்டோம்ன்றே. ஆக மொத்தத்துல போயிட்டு பார்த்தா இப்படி குழாயை மாட்டிக்கிட்டு சுடிதார் பைஜாமான் போட்டு வந்து நிற்கிறாங்க. ஒரு நாள் நான் கேட்கிறேன், ஒரு நாள் பொழுதுக்கு கூட அந்த ஆடையை உங்களால் உடுத்த முடியலையா? நான் கேட்கிறேன், இதெல்லாம் முடியாது, எவ்வளவு பெரிய அப்ப அடையாளம் என்னங்கடா இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏன்னா கடல் கடந்து வாணிபம் செய்து இந்த உலகத்திலே வந்து ஆசிய நாடுகளெல்லாம் இந்த அண்ட சராசரமே பயப்படும் அளவுக்கு பலவிதமான அன்பை படையிட்டு கப்பல் எட்டி அந்த கப்பலில் கூடிய யானை குதிரை அத்தனைக்கு சோறு விட்டு வரக்கூடிய படைவீரர்களுக்கெல்லாம் உணவளித்து தமிழுடைய பெருமையை மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இப்படி எத்தனை இந்தோனேசியா, அப்படி எத்தனை நாடுகள்லாம் பறைசாற்றி பெருமை சேர்த்தவன் தான் இந்த கதையின் நாடு என்று சொல்லக்கூடிய சோழ நாட்டுடைய பெருமையை பறைசாற்றியவன் மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய வாரிசு ராஜேந்திர சோழன். எவ்வளவு பெரிய தமிழுடைய பெருமையை நிலைநாட்டி சான்று பிடிச்சிருக்கிறான். அந்த சான்று அடையாளங்களை போல நம்ம அடிச்சிருக்கோம். ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, சுகத்துல ஆணி அறையிறோம் பாருங்களா. இந்த ஆணி அறையிறோம்ல, ஆணியை அறைஞ்சிட்டு அது தானா விடுது, அது நம்ம பிடிக்க கூட இருங்க. ஒரு ஓட்டம் இருக்கு, துவாரம் இருக்கு, மறைஞ்சிருக்கு. அப்ப அந்த ஆணி என்ன நினைக்குது பாத்தியா? டேய், நான் இருந்ததுக்கான அடையாளம் அந்த அருக்கு வரான்னு இந்த ஆணி நமக்கு சொல்லிட்டு போகுது. அதானே உண்மை. என்ன ரொம்ப வேணாம். தென்னையை பார்த்தா இளநீர், பிள்ளைய பார்த்தா கண்ணீர். தென்னை மரத்துல கூடிய ஒரு மட்டை இருக்குல்ல, மட்டை விழுந்தா கூட பாருங்க, அதுல வடு, அந்த விழுந்ததுக்கான வடு இருக்கும். அது சொல்லுது நான் இங்கதான் இருந்தேன் அப்படின்னு அடையாளத்தை அது சொல்லிட்டு போகுது. நாமெல்லாம் தமிழர்கள் எந்த அடையாளத்தை சொல்ல போறோம்னு எனக்கே தெரியல. ஏன்னா தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லையெனில் ஜெகத்திலே எனக்கும் சொன்னான் பாரதி. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சொன்னான் பாரதிதாசன். தமிழா இன உணர்வுகள் வெண்தாடி வேந்தனாகப்பட்டவன். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு தனியே, அதற்கு ஒரு உணவு என்றான் பாவேந்தர் பாரதிதாசன். தங்க தமிழே உலகு சங்கே உலகு என்று சொல்லி இப்படி எத்தனையோ சங்கத்திற்காக தமிழுக்காக முழங்கிவிட்ட இந்த தமிழ் பண்பாடை நாகரிகமிக்க சோழ வளநாடும் சோழ உடைத்த பட்டப்பட்டதனால் நாட்டின் பெருமையை பறைசாற்றுவது என் காலத்தின் சால சிறந்த நிகழ்த்தினாலே.
நஞ்சை கதலிகளை நாயகனே நீ வாழ்க, நடனமிடு காவேரி காவலனே நீ வாழ்க. தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருமுறையின் தலைவனே நீ வாழ்க. வெஞ்சமதில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோ விள்ளையர் பெரிய கோவில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரகை தலை போல நிலை நின்று வாழ்கவே. தாரகை தமிழ் போலே நிலை.